ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விலாக் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டிருந்த என்ன பேபி, எப்படி வந்து டெலிவரி ஆச்சு, எப்போது டெலிவரி ஆச்சு எல்லாமே வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப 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 thanks. And பேபியும் நானும் ரொம்ப சூப்பராக இருக்கோம், ஹெல்த் ரொம்பவே நல்லா இருக்குது. நிறைய பேர் வந்து பர்சனலி இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எயித் டே, அதாவது ஒன் வீக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டெலிவரி ஆனது பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதி. இது வந்து உண்மையாகவே ஒரு பெரிய கதைன்னு தான் சொல்லணும். இந்த இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு ஒரு டென் டேஸ் முன்னாடி எங்கள் ஊரில் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த முகாம் வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அமௌண்ட்டு இதெல்லாம் பண்ண சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்குமே ஒரு விஷ சில விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கூட வந்து போயிட்டு வந்திருந்தேன். உண்மையாகவே கொஞ்சம் இந்த கேம்ப் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். பட் கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கலாம், ஒரு நாலு வருஷம் அப்படின்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த டாக் விஷயம் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ரீட் டாக் விஷயம் ரொம்ப வந்து இதாக போயிட்டுருக்கு. குழந்தைங்கள ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. எந்த நாய் வந்து எப்படி மாறுதுன்னு சொல்லவே முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வேக்சினேஷன்லாம் வீட்டில் வளர்த்துற நாய்க்கு கரெக்டாக போட்டுக்கோங்க. தெருநாய்கிட்டேருந்து குழந்தைங்கள ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க, தனியாக விடாதீங்க. இது வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி மெனு. ஸ்கூல் போகிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா அம்மா வந்து தட்டைப்பயிர் சுரக்காய் கொடுத்து விட்டுருந்தாங்க. பழைய சாதம் நான் வந்து ஒரு டெலிவரிக்கு ஒரு ஒன் மந்த் முன்னாடி இருந்தே பார்த்திங்கன்னா அடிக்கடி பழைய சாதம் வந்து சாப்பிட்ருந்தேன். இந்த பழைய சாத தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பனிக்குட நீர் அளவு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து நமக்கு குறையாம இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ தாராளமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா அவங்க கொஞ்சம் பார்க்க வரவங்க வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாமே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருந்தேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் வந்து ஒரு டெலிவரிக்கு ஒரு பிஃபோர் ஒன் டே முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் நல்லா தான் இருந்தேன். எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, ஹெல்த்தில் எதுவுமே இல்லை, எந்த ஒரு சின்ன பெயின் எதுவுமே இல்லை. நார்மலாக எப்பவும் போல கா கால் வந்து ஸ்வெல்லிங் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் இருந்துச்சே தவிர அப்பப்போ பேக் பெயின் இருந்துச்சு. மற்றபடி டெலிவரிக்கான எந்த சிம்டமுமே இல்லாமல் ஜாலியாக தான் சுற்றிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து தோட்டத்துலேயே இருந்தேன். ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தனால பார்த்திங்கன்னா அவரும் நல்லா வந்து ஹெல்ப் பண்ணார். அதே மாதிரி தம்பியும் வந்து அவர் ஹெல்ப் பண்ணுறத பார்த்து, நம்ம பண்ணுறத பார்த்தா குழந்தைங்களும் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி நான் அவனுமே எனக்கு நிறையா வந்து ஹெல்ப் பண்ணான். அதனால் ரெண்டு பேரோட ஹெல்ப் இருந்தங்காட்டி, சப்போர்ட் இருந்தங்காட்டி எனக்கு வந்து தோட்டத்துலேயே இந்த தடவை நான் வந்து சமாளிச்சிட்டேன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க அவங்கவுங்க வீட்டில் இருந்தாலும் இங்கே வந்து பார்த்துக்கிறதுக்கு வந்து ஆளே இல்லை. ஒரு நேரம் நமக்கு முடியலை அப்படின்னா கூட நமக்கு சமைச்சு தரவோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ஆள் இல்லாதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னா நம்ம வேலையை முடிச்சுட்டு தான் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் சப்போர்ட் இருந்தங்காட்டி வந்து நான் இந்த தடவை கொஞ்சம் சமாளிச்சிட்டேன்னு தான் சொல்லணும்.
கடைசி வரைக்குமே பார்த்திங்கன்னா அங்கே தான் இருந்தேன். அம்மா வந்து விளையாட்டுக்கு கிண்டலாக சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீ டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு கூட கூப்பிடுங்க, உங்களை யார் வீட்டுக்கு வர சொன்னான்னு சொல்லி கிண்டலாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரியே ஆயிடுச்சுங்க. கரெக்டாக வந்து டெலிவரிக்கு பெயின் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் அம்மாக்கே கால் பண்ணேன். கன்ஃபார்மாக இல்லை இது டெலிவரி பெயின் தான் அப்படின்னு அவங்க செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா தான் நான் வந்து அம்மாக்கே கால் பண்ணேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து ஃபாஸ்ட்டாக ஒன் ஹவரில் வந்து கிளம்பி நெக்ஸ்ட்டு பஸ்க்கே கிளம்பி வந்துட்டாங்க. நானும் ஹஸ்பண்டும் விளையாட்டாக வந்து எல்லோரும் எப்போவும் எதுனாலும் வண்டியிலேயே போயிட்டு வந்துடுவீங்களா அப்படின்லாம் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க பார்க்குறவங்க. அதே மாதிரியே டெலிவரிக்கும் வண்டியிலேயே போயிட்டேன். அவ்வளோ பெயினோடு என்னால் இறங்கி இறங்கி அங்கங்கே வந்து கொஞ்சம் பேக் பெயின் மட்டும்தான் அப்படின்ற மாதிரியே நான் வந்து எது நினச்சிட்டே வந்து போனதுனால பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு வந்து பைக்லேயே போயாச்சு. இந்த முலாம்பழம் வந்து என் பையனுக்கு ரொம்ப ஃபேவரெட்டுங்க. ஜூஸ் போட்டு தர சொல்லுவான், ஆனால் ஜூஸ் போடுறதுக்குள்ளேயே பாதி பழத்தை அப்படியே சாப்பிட்டு காலி பண்ணிடுவான். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தாராளமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அடிக்கடி ரொம்ப வேண்டாம் டெய்லியும், பட் எப்போயாவது எடுத்துக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸுமே சாப்பிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பேபிக்கு வந்து நம்ம வயிற்றில் இருக்கும்போது நம்ம எல்லாமே சாப்பிட்ணும், ஃபீட் பண்ணும்போது எல்லாமே சாப்பிட்ணும். அவங்களுக்கு சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து நம்ம ரெண்டு வயசுக்குள்ளே எல்லாமே பழக்குவோம் இல்லையா, அந்த டைம்லேயும் எல்லாமே சாப்பிட்ணும். ஸோ இந்த மூணு டைம்லேயும் ஒரு ஃபுட்டை வந்து குழந்தை சாப்பிட்ருச்சு அப்படின்னா அவங்களா சாப்பிட்றப்ப எப்போவுமே அந்த ஃபுட்டை வந்து அவங்க அவாய்ட் பண்ணவே மாட்டாங்க. கண்டிப்பாக அது ஃபேவரட் ஆயிரும். ஸோ இதில் ஏதாவது மிஸ் ஆகிறப்ப தான் அவங்களுக்கு அந்த ஃபுட்டு வந்து பிடிக்காம போயிருமோ தவிர குழந்தைக்கு அந்த டேஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து பிரெயினில் ஸ்டோர் ஆகிருக்குன்னு சொல்லுவாங்க. லைட்டாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் லைட்டாக சுகர் போட்டு வந்து நான் அன்றைக்கி குடித்தேன். சும்மா குடிக்கிறது வந்து எனக்கு ஒரு மாதிரியாக தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு சுகர் ஆட் பண்ணி குடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு அரை பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தேன். ஸ்கூலுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஜூஸ் கொடுத்து விடுங்கன்னு ரொம்ப ஆசையாக கேட்டான். சரின்னு சொல்லிட்டு பாதி பழத்தை முன்னாடியே குடிச்சிட்டு பாதியை வந்து ஜூஸ் போட்டு குடித்தாச்சு. ரொம்ப வந்து தம்பி வந்து கடைசி நேரத்தில் வந்து கூடவே இருந்துட்டு எப்போ பாப்பா வரும் எப்போ பாப்பா வரும்னு கேட்டுகிட்டே இருந்தான். பாப்பாவோ தம்பியோ சீக்கிரம் வரும்டா வரும்டான்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி அன்றைக்கி ஸ்கூல் போகிறப்ப லாஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா, அம்மா இன்றைக்கி பாப்பா வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினச்சி கேட்டு போனான்னு தெரில. அதே மாதிரியே செப்டம்பர் ஒன்று அவன் கேட்டுட்டு போன அன்றைக்கே வந்து டெலிவரி ஆகிடுச்சு. இந்த கப் பற்றின டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. இது நான் லோக்கல் ஷாப்பில் ஒரு மாலில் வந்து எங்கள் சைட் மாலில் வந்து வாங்கினது தான். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. எந்த சைடுமே ஒரு துளி கூட லீக்கேஜுங்கிறதே வந்து கிடையாது. இந்த ஒரு மில்லட் ரெசிபியோட இது வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குதிரவாளி சாரிங்க சாமை, இது வந்து சாமை தான் ஊற வச்சுருந்தேன். சாமை அரிசி பொங்கல் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எப்படி வந்து இதை மில்லட் அப்படியே சாப்பிட்றீங்க, மில்லட் சாப்பிட்றதெல்லாம் சரி, ஒரே மாதிரி டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டா போர் அடிக்குது அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கான டிஷ் தான் இது. நம்ம வந்து நெய்யும் ஆயிலும் சேர்த்திக்கலாம். எப்பவும் போல் நம்ம காய் சாப்பாடு செய்வோம் இல்லையா, கேரட் பீன்ஸ்லாம் போட்டு, அதே மாதிரி தான் இந்த அரிசியை வந்து நம்ம ஊற வைக்கிற மாதிரியே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் முன்னாடி நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடியாகி வந்துடும். சின்ன வெங்காயம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எந்த தேவையில்லாத மசாலா அதெல்லாம் எதுவுமே வந்து சேர்த்த வேணாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நம்ம எப்பவும் போல் நம்ம பிரியாணிக்கெலாம் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி. பட் பிரியாணி ஸ்பைசஸ் மட்டும் நான் வந்து ஆட் பண்ணலை. ஸோ சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நானே நினச்சி பார்க்கல. ஃபஸ்ட் டைம் நான் வந்து சாம அரிசியில் வந்து பிரியாணி மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து இந்த அரிசியை அவாய்ட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த அரிசியை வந்து மாவாக மட்டும் அரைச்சி சாப்பிட வேணாம், அது வந்து அவ்வளோவா ஹெல்த்தினஸ் கிடையாது. ஃபுல்லாக வந்து அந்த சத்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வேறு மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ணும். தோசை இட்லியை விட இதில் தான் வந்து பெஸ்ட்டு. ஸோ அப்படியே வேக வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு எல்லா மில்லட்ஸுமே வாங்கி சின்ன வயசுலேருந்தே வந்து பழக்கிடுங்க. இது வந்து அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. ரொம்ப பரபரப்பாக, அதுக்கு முன்னாடி நாள் காலையில் ரொம்ப பரபரப்பாக வந்து இருந்ததுங்க. இது வந்து சண்டே அன்னைக்கு காலையில் நான் இந்த ரெசிபி வந்து பண்ணுறேன். ஒருத்தவங்க ரிலேஷன் வந்திருந்தாங்க. அவங்க வந்து மீன் குழம்பு வந்து பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. மீன் வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு என்னவோ சாப்பிட அதை பார்க்க விருப்பமே இல்லை. சரின்னு சொல்லிவிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு பொரித்து கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வேலை எல்லாமே காலையிலேருந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் முன்னாடியே வந்து வீடு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி ப்ரிப்பேர்டாக வச்சுருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு மற்ற வேலைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். எப்போனாலும் டெலிவரிக்கு போகலாம் ரெடி அப்படின்ற மாதிரி தான் நான் ரெடியாக தான் இருந்தேன். இருந்தாலும் ஒரு சில திங்ஸ் மட்டும் எடுத்து வைக்காமையே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பேகு வீடியோ மட்டும் எடுக்காமையே இருந்துச்சு. எனக்கு அது ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. கடைசி நேரத்தில் அதே மாதிரியே இந்த பெயினோடு தான் உட்காந்து நான் உங்களுக்காக வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக வீடியோ வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க நிறையா பேர். ஸோ இதுக்கப்புறம் லாங் வீடியோ வந்து நான் டெலிவரி பேக் என்னென்ன தேவைப்படும், மஸ்ட்டாக என்னென்ன தேவைப்படும்ன்றதை சிம்பிளாக ஒரு வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ சீக்கிரமாகவே எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ பேபியும் பார்த்துட்டு என்னையும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கிறதுனால எனக்கு வந்து டைம் வந்து கிடைக்கல. ஆக்சுவலாக எனக்கு வாய்ஸே வந்து பேச முடியல. ரொம்ப பேசினா வந்து ஸ்டிச்சஸ் கொஞ்சம் பெயினாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நான் சீக்கிரமாகவே அந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணிடுறேன். என்னோடய ஸ்டைல் ரசம் கேட்டவங்களுக்கு ஆன வீடியோ இது. இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். சீரகம், மல்லி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, வெள்ளைப்பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகா வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறதையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வணக்கி விட்டுட்டு, புளி, என்னோடய ரசம் ஏன் கருப்பு கலரில் ரொம்ப டார்க்காக இருக்குன்னா புளி பழைய புளி, அதனால் அப்படி இருக்குது. புளி புதுசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா உப்பு போட்டுட்டு கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணுங்கள். பொடி பெருங்காயம் வந்து வேணாம். ஸோ அது வந்து கடைசி நேரத்தில் கொதி வர்றதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி இறக்கணும் அப்படின்னா ரசம் வந்து ரெடி ஆயிரும். ஸோ பிரியாணியுமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து டெலிவரிக்கு முன்னாடி நாள் வந்து இதை எடுத்தது. ரொம்ப கேஷுவலாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தோசைலாம் ஊற்றி கொடுத்துட்டு மீன் குழம்பு இருந்தது. இந்த மாதிரி அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது. அப்போவே வந்து பெயின் வந்து கண் நல்லாவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். சுத்தமாக அன்றைக்கி நைட் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தூக்கமே கிடையாது.
இது வந்து மேலே அந்த வாளியில் வந்து புளி வந்து வச்சுருக்கேன், புது புளி. ஸோ இது தீர்ந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சொல்ல மறந்துட்டேன். அதனால தான். ரசமும் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசம் வந்து அடுத்த நாள் ஊற்றி சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நான் ரசம் வச்சா ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் நல்லா வந்துச்சான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட் ஃபுல்லாக தூக்கமே இல்லை. காலையிலேருந்து தம்பி வேக வேகமாக வந்து முடிஞ்ச வரைக்கும் அப்படியே கிளப்பி விட்டுட்டு ரொம்ப முடியல. ரெண்டு பேபிக்குமே பார்த்தீங்கன்னா நான் பெயினில் தான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோ, எப்படி நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும், எந்த மாதிரி பெயின் இருக்குன்றதை வந்து நான் சொல்கிறேன். நல்லாவே பெயின் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பைக்லேயே சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல் ஓ கிளாக் இந்த மாதிரி தான் வந்து டாக்டர் வருவாங்க, சரி போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு பயங்கர பெயின். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், எனக்கு பெயின் இருக்க மாதிரியே நான் வந்து தெரியாது. கேஷுவலாக உங்களுக்கு நான் வீடியோ எப்பவும் போல் எடுக்கிற மாதிரி நான் ஃபோன் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் நல்லபடியாக பார்த்திங்கன்னா இறைவன் அருளால் குழந்த நல்லபடியாக பிறந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் என்ன பேபின்றதில் ஆவலாக இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் சொன்னது தான், நானும் எதிர்பார்த்தது தான். வீட்டில் மட்டும் ஒரு சிலருக்கு வந்து அவங்க எதிர்பார்த்தது இல்லைன்னு சொல்லலாம். ஸோ எல்லோரும் எதிர்பார்த்த எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு குட்டி முருகர் தான் எங்கள் வீட்டுக்கு வந்து வந்திருக்காரு. So it's a boy baby, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க. அண்ட் அவங்க வெயிட்டு மற்றபடி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ எங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, ரொம்ப ஹாப்பி. நான் வந்து ரொம்ப ஹாப்பி, எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. ஸோ வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். டாடா.